இந்திய தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை தமிழக வெற்றிக் கழக கட்சி பெற்றதை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டதைத் தொடர்ந்து அதனை கொண்டாடும் விதமாக தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜயின் ஆணைக்கிணங்க தஞ்சை மத்திய மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் பழைய பஸ் நிலையம் அருகில் உள்ள அண்ணா பெரியார் சிலைகளுக்கு மத்திய மாவட்ட தலைவர் விஜய் சரவணன் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. நிகழ்ச்சியில் மாநகர தலைவர் ஆனந்த், தஞ்சை கிழக்கு ஒன்றிய தலைவர் முத்துப்பாண்டியன், மேற்கு ஒன்றிய தலைவர் தமிழ், வல்லம் நகர தலைவர் பாரி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் மாவட்ட இளைஞரணி தலைவர் ரமேஷ், தஞ்சை தொகுதி பொறுப்பாளர் வசந்த், வர்த்தக அணி தலைவர் பால் பாண்டியன், தொண்டர் அணி தலைவர் தீபக், மாணவர் அணி தலைவர் வினோத், செயலாளர் சரண், விவசாய அணி தலைவர் அருண், மகளிர் அணி நிர்வாகி மெகராஜ் பேகம், கிழக்கு ஒன்றிய நிர்வாகிகள் சரவணன், கார்த்திக், லோகேஷ், செந்தில்குமார், சங்கர், சேகர் மற்றும் மாவட்ட மகளிர் அணி நிர்வாகிகள் உள்பட பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது.